இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியலில் அரசி தன் மகளா வீட்டுக்கு வந்துட்ட சந்தோஷத்தில் பாண்டியன் அரசிக்கு பிடிச்ச சாப்பாடு வாங்கிட்டு வந்து எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது பாண்டியன் மகளுக்கு ஊட்டி விட்டு மருமகளுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. இப்படி ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு முடிச்ச பிறகு குழலி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் அரசியை கூப்பிட்டு முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி எதையும் யோசிச்சு கவலைப்படாத, நீ ஆசைப்பட்ட மாதிரி படிச்சு நல்ல வேலையில சேரணும், அதுதான் உன்னுடைய லட்சியமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம், இந்த அளவுக்கு நீ துணிச்சலோட குமாரவேலு கூப்பிட்டதும் போனதுக்கு காரணம் என்ன, உன்னை யாராவது இப்படி போக சொன்னாங்களா அப்படின்னு கேட்ட பொழுது தங்கமயில் இந்த மாதிரியான ஐடியா எல்லாம் நண்பர்கள் தான் கொடுப்பாங்க, அதனால அரசிக்கும் அவளுடைய தோழிகள் யாராவது இப்படி ஐடியா கொடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே மீனா ராஜி கிட்ட நம்ம எல்லாமே உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் எழுந்துக்கிறாங்க. அப்போ ராஜி அரசி இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் காரணம், அந்த ஆளும் நம்முடைய குடும்பத்துல தான் இருக்காங்க, அவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. உடனே எல்லாருமே அதிர்ச்சியாகி யாரு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ மீனா சுகன்யாவை பார்த்து கையை காட்டி இந்த சித்தி தான் எல்லாத்துக்கும் காரணம், அரசி வாழ்க்கை குட்டிச்சுவரா போனதுக்கு இவங்க தூண்டி விட்டது தான் காரணம், கல்யாணத்துக்கு முதல் நாள் போட்டோவை வச்சு மிரட்டி அரசியை இந்த இடத்துக்கு போக சொன்னது இந்த சுகன்யா தான், அது மட்டும் இல்லாம படத்துக்கு குமாரோட போனதுக்கும் இவங்க தான் காரணம், காலேஜில் விட போகும் பொழுது அங்க குமார் வந்ததுக்கும் இவங்க தான் காரணம், அத்தோட அடிக்கடி அரசி மனசுல குமார் தான் உனக்கு ஏத்த ஜோடி, அவனை கல்யாணம் பண்ணினா இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னு சேர்ந்துடும், உங்க அப்பா சொன்ன மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்காத, குமார கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அடிக்கடி தூண்டி விட்டதும் இவங்க தான் அப்படின்னு எல்லா உண்மையும் மீனா ராஜி போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான குடும்பம் மற்றும் பழனிவேலு சுகன்யாவை பார்த்து நீ அரசிக்கு அத்தையா இல்ல வேற எதுவுமா அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கோமதியும் உச்சக்கட்ட கோபத்துல சுகன்யாவை அடிக்கிறதுக்கு போறாங்க. அந்த வகையில பழனிவேலு எனக்கு இனி இவ வேண்டாம் அப்படின்னு சுகன்யாவை வீட்டை விட்டு அனுப்ப போறாரு. பழனிக்கு ஏத்த ஜோடியாகவும் அரசி வாழ்க்கைய சரி செய்யற விதமாகவும் இவங்க தான் ஒண்ணு சேர போறாங்க. கூடிய விரைவில் இந்த எபிசோட் வெளியாகும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.